கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக ரியல் எஸ்டேட் துறையில் முத்திரை பதித்து வருபவர். பல்வேறு கோயம்புத்தூர் மிகப்பெரிய நிறுவனங்களாக விளங்கிய பல்வேறு நிறுவனங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர். அவரோட சின்ன ஒரு நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூலூரில் 3 ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம் சார். இப்போ அடுத்தது சுந்தராபுரத்தில் கேட்டட் கம்யூனிட்டி போட்டிருக்கிறோம். அடுத்து ஈச்சனாரி, அடுத்து மலுமிச்சம்பட்டியும் போட்டுட்ருக்கோம் சார்.
சுந்தராபுரத்தில் எங்கேங்க சார்?
சுந்தராபுரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மதுக்கர் ரோடு, சுந்தராபுரம் டு மதுக்கர் ரோட்டில் கேட்டட் கம்யூனிட்டியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரி சார். சூலூரில் 3 ப்ராஜெக்ட் எங்க சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார். சூலூரில் வந்து கலங்கல் ரோட்டில் மெயின் ரோட்லேயே போட்டிருக்கிறோம். இன்றைக்கி அதில் வந்து 365,000 சிப்காட் வருது.
சரிங்க சார்.
இராணுவோடைய தளவாடங்களுடைய சிப்காட் வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
சூலூர் மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஆக போகுது.
இப்போ நகராட்சியாக மாற்றிருக்காங்க.
ஆமாம், நகராட்சியாகவும் மாற்றிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராஜெக்ட், அதனால் அந்த ப்ராஜெக்டில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மினிமம் பட்ஜெட்டில் நம்ம 5,85,000 சூலூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சென்ட்டு எல்லாமே கேட்டட் கம்யூனிட்டி, எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டு தான்.
சரி, ஓ, நீங்கள் வந்து இடம் மட்டும் இல்லை, இது வீடு கட்டி கொடுத்துட்ருக்கீங்க.
வீடும் கட்டி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா பட்ஜெட்லேயும் நம்ம வீடும் கட்டி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் நம்ம இப்போ வீடு கட்டி கொடுக்குறோம்.
இப்போ எத்தனை ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கீங்க சார் இது வரைக்கும்?
இதுவரையும் 3, 4, 5 ப்ராஜெக்ட்டு இதுவரையும் 15 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து 2 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம முடிச்சிருக்கோம் டோட்டலாகவே.
2 முடிச்சிருக்கீங்க. பரவாயில்ல. கோயம்புத்தூர் சுற்றி வட்டாரங்களில்.
கோயம்புத்தூர். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ ஈச்சனாரியில் என்ன ப்ராஜெக்ட்டுங்க சார்?
ஈச்சனாரில் ஆன் the Pollachi main ரோட்லேயே, NH ரோட்லேயே, ரோடு ஃபேஸில் ரத்னம் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்,
சிட்டிக்கு மாநகராட்சிக்கு உட்பட்டு.
மாநகராட்சிக்கு உட்பட்டு, மாநகராட்சிக்கு சிட்டி லிமிட்லேயே நம்மளோட சைட்டு 2 சைட்டு, மதுக்கரை ரோடு ஒன்று, சுந்தராபுரம் 2 அது ஒன்று, இப்போ ஈச்சனாரி ஒன்று, சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே நம்ம பண்ணியிருக்கிறோம்.
சுந்தராபுரம். எப்படிங்க சார் ரேட்டு அதிகமாக இருக்குங்களா?
ரேட்டு வந்து ரீசனபிள் தான். எல்லாமே கேட்டட் கம்யூனிட்டி, எல்லாமே குவாலிட்டியான தார் road, 30 feet road, 40 feet road, எல்லாமே தார் ரோடு போட்டு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்டோம்.
சிட்டிக்குள்ளே இந்த உங்கள் இதை சொல்கிற அளவுக்கு விலை வந்து பரவாயில்ல, ரீசனபிள் தான்.
ரீசனபிள் தான் எல்லாமே. கேட்டட் கம்யூனிட்டி இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு
சரி சரிங்க சார். இப்போ மலுமிச்சம்பட்டியில் எங்க சார் ப்ராஜெக்ட்?
மலுமிச்சம்பட்டியிலேருந்து சிக்னலில் நம்ம லெஃப்ட்டு செட்டிப்பாளையம் ரோட்டில் போனோம்னா சிப்காட்டு, நம்ம மலுமிச்சம்பட்டியை சிப்காட்டு, அது தாண்டினோன்னே கோல்ஃப் மைதானம், கோல்ஃப் மைதானம் தாண்டி செட்டிப்பாளையம் ரோட்லேயே காய்த்திரு மகள் தொட்ட மாதிரியே நம்மளுக்கு பார்க் டவுன் ஒன்று நம்ம இது பண்ணியிருக்கோம்.
சிப்காட்டா? செட்டிப்பாளையத்துக்கு முன்னாடி. நீங்கள் எப்படிங்க சார் ரியல் எஸ்டேட் தொழில்?
என்ன சார்?
ரியல் எஸ்டேட் தொழில் எப்படி இருக்குங்க சார்?
நல்லா இருக்குது சார். இன்றைக்கி வந்து நல்லா கோயம்புத்தூரில் வளர்ந்த நகரமாகுது, இன்னும் நல்லா டெவலப் ஆகுது. L&T இது கம்பெனிஸு, IT park ஏகப்பட்டது கோயம்புத்தூர் எல்லாமே சூஸ் பண்ணுறாங்க. அதனால் நல்லா விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு லேண்டை பொறுத்த வரைக்கும். நம்ம
அவ்வளோ போயிட்டுருக்குங்க. இந்த உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் சார். மக்களுக்கு நிலம் வாங்குறதுக்கு என்ன ப்ரொசீஜரு?
இப்பொழுதைக்கு நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வாங்கி போடுங்க. இந்த லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டால் இதோட 2 மடங்கு 3 மடங்கு க்ரோத் ஆகும். இன்றைக்கி உள்ள கோல்டு விலை, இன்றைக்கி நம்ம விலைவாசி கோல்டு வாங்குறோம்னா 5 வருஷம் கழித்து விற்கும்போது அதோட வந்து விலைவாசி ஏறுறதுக்கும் கோல்டு ஏறுறதுக்கும் கரெக்டாக தான் இருக்கும். அதே இது ஒரு லேண்டு வாங்கி போட்டோம்னா, அந்த லேண்டு இன்றைக்கி ஒரு லேண்டு வாங்கி போட்டோம்னா 5 வருஷம் கழித்து விற்கும்போது விலைவாசியும் ஏறி இருக்கும். விலைவாசி ஏறுறதுக்கு பிறகு 3 மடங்கு 4 மடங்கு விலை அதிகமாகவும் இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய வாங்கி போடுங்கன்னு நான்.
அதாவது பொன்னில் முதலீடு செய்வதோட மண்ணில்
மண்ணில் இது பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும், அதிக லாபம்.
அதிக லாபம்.
விலைவாசி ஏறுறதுக்கும் அதுக்கும் நம்ம வந்து லேண்டு வாங்கி போடுறது தான் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதே போக இப்போ ஒரு குழந்தை இருக்கிறாங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு நம்ம காலேஜ் படிக்கும்போது இப்போயே ஒரு சைட் வாங்கி போட்டோம்னா ஒரு 15 வருஷம் போது காலேஜ் படிக்கும்போது 5 வருஷம் படிப்பு செலவு முடிச்சிடலாம்.
சரி, முடிச்சிடலாம்.
எக்ஸ்ட்ராவும் ஒரு 5 லட்சம், 5 lakhs, 10 lakhs நம்ம வந்து கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு இது.
கண்டிப்பாக உங்களோட உயரிய நோக்கம், உங்களோட தொழில் வளர்ச்சி அடைய எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.